Hello friends, welcome back to my channel Cooking with Kaviraj. எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வேணும்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி பார்க்க போகிறோம். நல்லா சாதம் உதிரி உதிரியாக இருக்கும். மட்டன் நல்லா சாஃப்டாக வெந்து விரல வச்சு பிச்சாலே வந்து பீகிற அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இது என்ன அரிசினா ஜீரக சம்பா அரிசி. ஸோ ஜீரக சம்பா அரிசியை வச்சு குக்கரில் இப்படி உதிரி உதிரியாக ஒரு மட்டன் பிரியாணி, அதுவும் செட்டிநாடு மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. Video பாருங்கள், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க அந்த செட்டிநாடு மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி கால் கிலோ மட்டன் தான் எடுத்திருக்கேன். ஸோ கால் கிலோ மட்டன் ரெண்டு பேத்துக்கு வந்து என்னஃபாக இருக்கும். நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து முதல்ல முதல் மட்டனை வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்கு முதல் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்ச மட்டன் அதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த அளவு எல்லாமே நான் கால் கிலோ மட்டனுக்கு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தேவைன்னா நீங்கள் இதெல்லாம் வந்து உங்கள் அளவுக்கு தக்கன மாற்றிக்கோங்க. ஸோ இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டன் வந்து மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்ருங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், மட்டன் ஆல்ரெடி தண்ணி விடும். அதனால் மட்டன் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு குக்கரை வந்து மூடிடுங்க. மூடிட்டு விசில் போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஆறு விசில் வேக வச்சிங்கன்னா மட்டன் நல்லா பூவாக வெந்துடும். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஆறு விசில் வச்சேன். நல்லா எனக்கு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நீங்கள் திறந்து பாருங்கள். சப்போஸ் மட்டன் வேகலைன்னா திரும்ப வேக வச்சுக்கோங்க. அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த அரிசியை வந்து வடிகட்டியில் போட்டு வடிகட்ட வச்சுருங்க. ஸோ that உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் இருபது நிமிஷம் கண்டிப்பாக ஜீரக சம்பா அரிசி வந்து ஊறணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வேக வச்சாச்சு. விசில்லாம் நல்லா வந்து ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து குக்கரை திறந்துடலாம். மட்டன் ஆல்ரெடி நிறையா தண்ணி விட்டுருக்கோம். ஸோ ஒரு பீஸ் வந்து மட்டன் எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சு வெந்திருக்கா இல்லையான்னு. சப்போஸ் வேகலைன்னா திரும்ப ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பட் எனக்கு வந்து மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கே தெரியும், நான் வந்து கையில் பிச்சு காட்டுறேன், நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த மட்டன் தண்ணி வேக வச்ச தண்ணி நீங்கள் பிரியாணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சாறாகவும் குடிச்சிக்கலாம். பட் நாங்கள் வந்து இந்த மட்டன் சூப்பை வந்து குடிச்சிட்டோம். நீங்கள் வந்து மட்டன் பிரியாணி செய்யும்போது தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுட்டு மட்டன் பீசஸ் தண்ணியை அந்த மாதிரி எடுத்து வச்சு வச்சுருங்க. ஸோ இப்போ வந்து பிரியாணிக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி ஒரு சின்ன மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு இன்ச்சு இஞ்சியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வேணும். நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துருக்கேன், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு. அதில் பாதி அளவு கொத்தமல்லி எடுத்திருக்கேன், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொர நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
பேஸ்ட் மாதிரியே அரைக்கலாம், அதை குறை குறைன்னு அரைச்சிக்கலாம், அது வந்து உங்கள் விருப்பம்தான். ஸோ நான் வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சிருந்த அரிசியை வந்து வடிகட்டியில் போட்டு ஃபில்ட்ரு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதற்கு பிரியாணி ஆரம்பிக்கும் போது வந்து அரிசியை வடிகட்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. அது கூட சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா சூடானதுக்கப்புறமா வந்து நம்ம பிரியாணி மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, சோம்பு, லவங்கம், மராட்டி மூக்கு அது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். ஸோ இதெல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நான் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் வந்து மூணு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கிடுங்க. அப்போ தான் பிரியாணிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் அந்த வெங்காயம், அந்த அரைச்ச விழுது எல்லாம் சேர்ந்து நல்லா வர்ற மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா கலந்து வர மாதிரி நல்லா வதக்கிடுங்க. அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து காரமே நம்ம சேர்த்த பச்சை மிளகாயும் இப்போ சேர்க்குற சில்லி பவுடர் தான். ஸோ உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இது கூடயே ஒரு மூணு டீஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா கலந்து ஒரு தக்காளி தொக்கு மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்கி நல்லா வதங்கிடும். இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, அந்த பேஸ்ட்டு, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மட்டனை மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நான் அந்த தண்ணியை வந்து சூப் மாதிரி குடிச்சிட்டோம். ஸோ நீங்கள் வந்து மட்டன் மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி அப்புறம் தான் சேர்க்க போகிறோம். அதனால் மட்டனை சேர்த்துட்டு மட்டன் இந்த மசாலாவோட சேர்ந்து வர்ற மாதிரி ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
ஸோ that இந்த மசாலாலாம் மட்டனுக்குள்ளே நல்லா இறங்கிரும். இப்போ இது நல்லா வத வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் ஒரு கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்ததுனால ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து மட்டன் வேக வச்ச தண்ணி இருந்துச்சுன்னா அதையும் நார்மல் வாட்டரையும் கலந்து அளந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்லேயே தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒன்றரை பங்கு தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு வந்து தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் நம்ம அரிசியை போட முடியும். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருங்க அரிசியை. அரிசியை சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து குக்கரை வந்து உடனே மூடக்கூடாது. ஜீரக சம்பா அரிசி பிரியாணி வரைக்கும் குக்கரை வந்து உடனே மூடக்கூடாது. தண்ணி நல்லா வற்றி அரிசி நல்லா மேலே தெரியும் போது தான் நம்ம வந்து குக்கரை மூடணும். ஆனால் தட்டிக்கு அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கால் வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து அதோட எலுமிச்சம் சாறை வந்து புழிஞ்சிக்கிறேன் நான். அப்புறமா மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உப்பு காரெலாம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ நல்லா தண்ணி கொதிக்கலையே, அந்த தண்ணி வற்றி அரிசி மட்டும் மேலே தெரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து குக்கரை மூடணும். அப்போ தான் நமக்கு வந்து அரிசி குழையாமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும் சாதம். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும் நல்லா தண்ணியெல்லாம் வத்திருச்சு, அரிசி நல்லா மேலே தெரியுதுலே. இந்த ஸ்டேஜில் நல்லா லெவல் பண்ணி விட்ருங்க. இந்த இந்த ஸ்டேஜை வந்துட்டிக்கு நீங்கள் அடுப்பில் குக்கர் வந்து மூடக்கூடாது. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஒரு ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்துட்டு இப்போ வந்து குக்கரை மூடிக்கலாம். மூடிட்டு விசில் போட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு ஒரு டென் மினிட்ஸ் கரெக்டாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கூட வேண்டாம், குறைய வேண்டாம். இல்லை நடுவில் விசில் வந்தாலும் நீங்கள் ஆஃப் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக பத்து நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வந்து இருக்கணும். அப்போ தான் பிரியாணி நமக்கு நல்லா வந்து அரிசி நல்லா வெந்து வரும், உதிரி உதிரியாகவும் கிடைக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷம் கரெக்டாக டைம் செட் பண்ணி வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் ஆகட்டும். ப்ரெஷராக நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா வந்து குக்கரை திறங்க. ஸோ இப்போ எனக்கு வந்து இது நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ப்ரெஷராக நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா இது நல்லா உதிரி உதிரியாக பிரியாணி கிடச்சிரும். மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. செட்டிநாடு மட்டன் பிரியாணி. அரிசி பார்த்திங்களா எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு. சேம் டைம் வந்து மட்டனும் நல்லா வெந்திருக்கும், நல்லா காரசாரமாக இருக்கும். யூஸ்வலாக செய்கிற மட்டன் பிரியாணியை விட இந்த மாதிரி ஜீரக சம்பாவில் இந்த மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ மறக்காமல் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.